வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாளான இன்று ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஐந்தாவது பாசுரம். மாயனை மண்ணே வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை கூட விளக்கல் செய்ததா தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் தீயினில் தோசாக்கும் செப்பேலோரெம்பாவாய். எளிமையை புலப்படுத்துகின்ற, அதாவது ஐந்தாவதாக இந்த பாடலிலே தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்று மிகவும் பரவி போற்றுகிறார்கள். திருமறைக்கும் எட்டாதவன், யசோதை கட்டிய கயிற்றில் கட்டுப்பட்டவன் என்பதை விளக்கத்தான் தாமோதரன் என்ற பெயரானது இந்த பாடலிலே சொல்லப்பட்டுள்ளது. கயிற்று தழும்பை வயிற்றில் உடையவன் என்னும் விளக்கத்தை உள்ளடக்கி நிற்கக்கூடிய சொல்லே தாமோதரனாகும். யசோதை கட்டிய கயிற்றினால தன்னுடைய வயிற்றில் தழும்பு ஏற்பட கண்ணன் ஆயர்பாடியில் வந்து வசித்தான் என்பது கண்ணனுடைய பால சரித்திரமாகும். கண்ணனுடைய எளிமைக்கு சான்றாக அவனுடைய வயிற்று தழும்பானது திகழ்கின்றது. தன்னுடைய பிறப்பினால் தன்னை பெற்ற வயிற்றுக்கு பெருமையை சேர்த்தவன் என்பது தாயை உடல் விளக்கம் செய்த தாமோதரன் அப்படின்ற இந்த பாடலானது பெறப்படுகின்றது. சுபம் அஸ்து.